சிவாய நம. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இது உங்கள் விஜயலட்சுமி நாகப்பனின் காலை பதிவு. திருவருளும் குருவருளும் துணை நிற்க. தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய பெரியபுராணம் என்னும் சிறப்பினை உடைய திருஞான சம்பந்தமூர்த்தி நாயனார் புராணத்தினை நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே நாம் இன்று சிந்திக்க இருக்கும் பாடலோட எண் எழுநூற்றி எழுபத்தி ரெண்டு. முதலில் அடியேன் அப்பாடலை ஓதிவிடுகிறேன். திருச்சிற்றம்பலம். மீனவன் தன்மேல் உள்ள வெப்பெலாம் உடனே மாற ஆன பேர் இன்பம் எய்தி உச்சிமேல் அங்கை கூப்பி மானம் ஒன்று இல்லார் முன்பு வன்பிணி நீக்க வந்த ஞானசம்பந்தர் பாதம் நன்னி நான் உய்ந்தேன் என்றான். திருச்சிற்றம்பலம். இப்போ இந்த பொ பாடலுக்கான விளக்கத்தினை ஆற்று நீர் பொருட்கோள் முறைமையிலேயே பார்த்து விடுவோம். மீனவன் தன்மேல், மீனவன்னா இங்கே பாண்டிய மன்னன், தன்மேல் உள்ள வெப்பெலாம், வெப்பு எல்லாம் இருக்கணும், வெப்பெலாம் அப்படின்னு வந்திருக்கு. தன்னிடத்தில் உள்ள வெம்மை முழுவதும் நீங்கியதால் பேரின்பம் எய்தி, அந்த உண்டான அந்த பெரிய இன்பம், அது எப்படிப்பட்ட இன்பம்? பேரின்பம். உடம்புல இருக்க நோய் நீங்குகிறதே பேரின்பமாக, பேரானந்தமாக இருக்கிறது அவருக்கு. தலையின் மேல் கைகளை குவித்து கொண்டு, உச்சி மேல் அங்கை கூப்பிங்கிறது தன்னுடைய தலையின் மேலே கைகளை குவித்து கொண்டு, மானம் ஒன்று இல்லர், யாரு? நம்ம சமணர்கள். அவர்கள் முன்பு முன்னே போய் வன்பிணி நீக்க வந்த, இந்த வலிய நோயினை, வெப்பு நோயை நீக்க வந்த. இப்போ வெப்பு நோயை நீக்கிட்டார், இனி பிறவியே ஒரு நோய் தான், அதையும் நீக்கி அருள போகிறார் நம்முடைய ஞானசம்பந்த பெருமான். அப்படிப்பட்ட நம்முடைய ஞானசம்பந்தர் பாதம் நன்னி, அவருடைய திருவடிகளை சேர்ந்து, நன்னினா அடைந்து, சேர்ந்து நான் உய்ந்தேன் என்றான். உய்ந்தான், உய்ந்தேன் அப்படின்னா இடுக்கண்களிலிருந்து நீங்கும் அந்த வாயில் ஈடேற்றம். நான் ஈடேறினேன், பிழைத்தேன். இந்த எதிலிருந்து பிழைத்தேன்? பிறவாமை, பிறவாமை நெறியில போய் நான் பிழைத்தேன் என்கிறார். இந்த பிறப்பு இறப்பு இதிலிருந்து மாட்டிட்டு சிக்கி தவிக்காம நான் என்ன ஆயிட்டேன்? திருஞான சம்பந்த பெருமானின் திருவருளால் நான் உய்ந்தேன். ஏன்னா என்னுடைய உடம்பில் இருக்கிற அந்த நோய் முற்றிலுமாக நீங்கியது. முதல்ல வலது பக்கம் மட்டுமே நீங்கியது, அப்புறம் திருவருளால் இடது பாகம் முழுமையாக நீங்கியது. நீங்கிய மாத்திரத்தில் இவர் என்ன சொல்றாரு?
இடுக்கண்களிலிருந்து நீங்கினேன், நான் உய்ந்தேன், நான் ஈடேறினேன் அப்படிங்கிற பொருள்படும்படியாக சொல்கிறார். இந்த பிறவிக்குள்ள மாட்டிக்கொண்டு இந்த பிறவி பெருங்கடல் நீந்துவர் நீந்தார் இறைவனடி சேராதார். அந்த பெருங்கடல், பிறவியாகிய பெருங்கடலை நீந்தியவர் இறைவனடி சேர்ந்தவராவார் என்பது போல நான் உய்ந்தேன் என்றார் நம்முடைய பாண்டிய மன்னன் என்ற அளவிலே இந்த சிந்தனை நிறைவுறுகிறது. இன்றைய நாள் நமக்கு சிவ மங்களங்களை நல்கும் நல்லதொரு நாளாக அமைய வேண்டும் என்று இறைவனிடத்திலே விண்ணப்பம் வைப்போம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஓம் நம.